Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Hardik பாண்டியாவும் அவரது மனைவியும் விவாகரத்து செய்ய போவதாக சில செய்திகள் சோசியல் மீடியாக்களில் பரவி வருகின்றன. இதற்கு என்ன காரணம்? இதன் பின்னணியை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு I P L தொடரில் ஹர்திக் பாண்டியா மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்தார். இந்நிலையில் கிரிக்கெட் வாழ்வில் மட்டுமல்லாது அவரது சொந்த வாழ்விலும் அவருக்கு பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. ஹர்திக் பாண்டியாவும் அவரது மனைவி நட்டாஷா ஸ்டான்கோவிக்கும் பிரிந்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதற்கு போதுமான ஆதாரங்கள் இல்லை என்றாலும் சமூக வலைதளங்களில் காணப்படும் பதிவுகளின் அடிப்படையில் இந்த தகவல் பரவி வருகிறது. சேர்பிய நடிகையான நட்டாஷா ஸ்டான்கோவிக்கை காதலித்த ஹர்திக் பாண்டியா கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு அகஸ்தியா என்ற மகன் இருக்கிறார். இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு I P L தொடரில் ஹர்திக் பாண்டியா மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு கேப்டன் ஆனார். அவர் குஜராத் டைட்டன்ஸ் அணியிலிருந்து விலகி மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு தாவியது அந்த அணியில் மிக பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. அதனால் கேப்டன் பதவியை இழந்த ரோஹித் சர்மா மட்டுமின்றி பும்ரா, சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா ஆகியோரும் அவருக்கு எதிராக திரும்பியதாக கூறப்பட்டது. இந்நிலையில் I P L தொடரில் மும்பை இந்தியன்ஸ் அணி புள்ளி பட்டியலில் கடைசி இடத்தை பெற்று மிக மோசமான நிலையில் தொடரை முடித்தது. அடுத்ததாக நடைபெற இருக்கும் டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கு ஹர்திக் பாண்டியா தயாராகி வருகிறார். இந்த நிலையில்தான் அவரது மனைவி நட்டாஷா ஹர்திக் பாண்டியாவின் எந்த சமூக வலைதள பதிவுகளையும் லைக் செய்வதில்லை எனவும் அவரது சமூக வலைதள பக்கத்தில் நட்டாஷா ஸ்டான்கோவிக் பாண்டியா என்ற பெயரிலிருந்து பாண்டியா என்பதை நீக்கிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. கடந்த மார்ச் நான்காம் தேதியன்று நட்டாஷாவின் பிறந்த நாளுக்கு ஹர்திக் பாண்டியா வாழ்த்து சொல்லவில்லை என்பதையும் குறிப்பிட்டு அவர்கள் இருவருக்குமிடையே விரிசல் இருக்கலாம் என்று ரசிகர்கள் கூறி வருகின்றனர். கடந்த மூன்று மாதங்களாகவே நட்டாஷா ஹர்திக் பாண்டியா இடையே சமூக வலைதளத்தில் எந்தவிதமான பரிமாற்றங்களும் நடக்கவில்லை என்றும் நட்டாஷா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஹர்திக் பாண்டியாவும் தானும் இடம்பெற்றிருக்கும் புகைப்படங்கள் அனைத்தையும் நீக்கிவிட்டார் என்றும் அந்த தகவலில் கூறப்பட்டுள்ளது. இந்த தகவல் முதலில் ரெடிட் தளத்தில் வெளியானது. இந்நிலையில் ஹர்திக் பாண்டியாவின் மனைவி நட்டாஷா அலெக்சாண்டர் என்ற தன் நாட்டை சேர்ந்தவருடன் டேட்டிங் செய்வதாக சொல்லி சில வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் விவாகரத்து பெற்றவுடன் ஹர்திக் பாண்டியாவின் எழுபது சதவீத சொத்துக்களை ஜீவனாம்சமாக வாங்க அவருடைய மனைவி திட்டம் போட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது.
ஆனால் ஹர்திக் பாண்டியாவோ தனது சொத்தின் பாதியை தனது அம்மா பெயரில் எழுதி வைத்திருந்ததாக ஒரு நேர்காணலில் கூறியிருந்தார். இந்நிலையில் தமக்கு விவாகரத்து ஏற்படலாம் என்று ஏற்கனவே கணித்த ஹர்திக் பாண்டியா தன்னுடைய தாயின் பெயருக்கு சொத்தை எழுதியிருக்கிறார் என நெட்டிசன்கள் இப்போது கமெண்ட் செய்து வருகின்றனர். இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மை என்பது தெரியவில்லை. இது பற்றி சம்பந்தப்பட்ட ஹர்திக்கோ அல்லது நட்டாஷாவோ பேசினால் மட்டுமே உண்மை என்ன என்பது தெரியவரும்.